இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Global leadership உச்சநிலை மாநாடு மற்றும் சிறந்த ஐம்பது தொழில் பெண் விருதுகள் வழங்கும் நிகழ்வு. குளோபல் லீடர்ஷிப் உச்சநிலை மாநாடு மற்றும் சிறந்த ஐம்பது தொழில் பெண் விருதுகள் வழங்கும் மாபெரும் விழா நவம்பர் நான்கு முதல் ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது என்று குளோபல் லீடர்ஷிப் உச்சநிலை மாநாடு சிறந்த ஐம்பது தொழில்முறை மற்றும் தொழில் பெண் விருதுகள் தலைவர் பேராசிரியர் டாக்டர் செல்வராஜ் ஒய்யன் பிள்ளை தெரிவித்தார்.
Hi, வணக்கம். Uh, the Professor Selvaraj Oyan Pillai, uh, the chairman of the Global Leadership Summit and the Top fifty Award Women's uh, Professionals and Career Women Award Ceremony. Uh, the conference center will be happening in November மாதம் நாலாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும். Uh, என்னோட ஆசை என்னன்னா, we need participation not only locally but also from globally. So we are expecting about முந்நூறு பேர் இந்த கான்ஃபரன்ஸுக்கு வருவாங்க. So I thought I need support from the local agencies, government agencies, and the N G Os and corporate sectors to come on board and participate in this conference. This is about all about leadership. Leadership has changed, and we are now going to share the experience how change has taken place in terms of leadership. And the success all depends on the participation from the participants from Malaysia as well as internationally. இந்த முக்கிய என்ன சொல்லணும்னா, இந்த சமிட் வந்து பெண்களுக்கு அங்கீ அங்கீகாரம் ரொம்ப முக்கியமாக கொடுக்க போகிறோம். So I want பெண்கள், whether you are housewife or single mothers or in government agencies or private sector, தயவுசெய்து வாங்க, come and participate in this conference. This will give you a very good overview of leadership. Thank you very much.
உலகளாவிய தலைமைத்துவ உச்சநிலை மாநாடு உயர் செயல்திறன் கொண்ட நிறுவன கலாச்சாரத்தில் நிலையான மற்றும் தொடர்ச்சியான வளர்ச்சியை ஊக்குவித்தல் ஆகும். திறமையான ஆண்கள் பெண்களின் சமநிலையை ஊக்குவித்தல், அதாவது அதிக பன்முகத்தன்மை மற்றும் உள்ளடக்கம் ஆகியவை பயனுள்ள மற்றும் வலுவான முடிவெடுக்கும் நிலையாகும். சமத்துவம் மற்றும் உள்ளடக்கிய தன்மை ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கும் பணி கலாச்சாரத்தை உருவாக்குவதில் இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த உலகளாவிய தலைமைத்துவ உச்சநிலை மாநாடு மற்றும் பெண்கள் டாப் ஐம்பது விருதுகளில் இருந்து ஒரு செய்தியாக விளங்குகிறது என்று அவர் சொன்னார்.
Hi, my name is Doctor Sulochana Sigera. We just launched the W I M Malaysia chapter. Women in Management brought the top fifty Professional Career Women Awards to Malaysia along with the Global Leadership Summit. And it's going to be held on from fourth to seventh on Kuala Lumpur, Malaysia. Don't miss out the opportunity to learn, transform, and also to be recognized at their global platform. See you all on November in Kuala Lumpur, Malaysia.
என்னுடைய பேர் வந்து டாக்டர் நவமணி. நான் வந்து கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்தியன் சேம்பர் காமர்ஸில் கவுன்சில் மெம்பராகவும் my webs என்ற பெண்களுக்காக உள்ள ஒரு ஆர்கனைசேஷனில் அட்வைசராகவும் இருக்கிறேன். Fifty women leadership award manage women in management வந்து இந்த ஒரு ஆர்கனைசேஷனு டுவெண்ட்டி டென்னில் இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. And and I was amazed. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் மூவாயிரம் பெண்களுக்கு மேலே மூவாயிரம் மெம்பர்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஆல் ஓவர் the world, குளோபலாக இருக்குது. இவங்க செய்கிற இந்த டாப் ஃபிஃப்டி விமனில் வந்து பெண்கள் பங்கேற்று பங்கெடுத்துக்கிட்டாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்கும். ஏன்னா பெண்கள் எப்பொழுதும் நிறைய விஷயம் செய்கிறாங்க. இந்த உலகத்துல எல்லா மூலையிலையும் அவங்க என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்காங்க, சாதிக்கிறாங்க. அந்த சாதனையை இவங்க வந்து ஒரு அவார்ட் கிடைத்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்மளே பூர்ச்சியா பார்க்குற அளவுக்கு இருக்கும். பெண்கள் வந்து சாதாரணமாகவே நிறைய சாதிக்க வேண்டிய பெண்கள். ஓகே, இவங்க வந்து இந்த அவார்ட் கிடைச்சதுனால உலகம் பூரா, you know இது வந்து மலேசியா மட்டும் இல்லை, இந்த ப்ரோக்ராம் வந்து நவம்பர் நாலுலேருந்து ஏழு வரைக்கும் மலேசியாவில் நடத்துறா நடத்துகிறாங்க. ஆனால் இதை பங் இதை பங்கெடுத்துக்கிறதுக்கு உலகம் பூரா குளோபலாக நிறைய பேர் பங்கேற்க போகிறாங்க. இந்த டாப் ஃபிஃப்டி விமன் வந்து மலேசியாவிலையும் பங்கெடுத்துக்கலாம். எப்படி இது இப்போதான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, ஜூலைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க நாமினேஷனு. இவங்க இதில் வந்து பங்கெடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா, மற்ற கண்ட்ரியில் உள்ள விமன்கள்லாம் அவங்க வந்து நெட்வொர்க்கிங் வச்சுக்கலாம். அவங்க இந்த மலேசியாலேயே மட்டும் இல்லாமல் எப்படி மால்தீவ்ஸில், இந்தியாவில், யூகேல, அமெரிக்கால அவங்க அவங்க மாதிரி வணிகம் பிஸ்னஸ் செய்கிறவங்க கூட பங்க நெட்வொர்க் பண்ணி அவங்க மேலும் முன்னுக்கு வர்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி.
So from the fourth to the seventh of November, we're going to have a multitude of events and um, workshops and keynote addresses at the summit. And that all is going to really uh, come to a head with the Global Women Award that is going to be from around the world coming here to Kuala Lumpur for the top fifty women. Um, and this is a, a global event. It is going to be quite something. It's unique to Kuala Lumpur uh, and for the first time in Malaysia. Um, the topic that we are going to be covering uh, through myself and my fellow representatives is basically the topic of transformative leadership. So the movement of from the traditional male-oriented uh, type of leadership, leading from the front, uh, having the content to do it, To much more of a, what we call context leadership, which is leading from behind, being much more oriented on the people, on behaviors, uh, versus just simply dictating to others what to do. So it's a super interesting time to be involved in business, to be part of the transformation and all the things that are happening. So we're very excited. So this is a, a sign, the fact that we're having this, uh, worldwide summit here in Malaysia as a recognition for Mal- Malaysia being really the center of Asia and a center of global, uh, development and diversity, because you already have an incredibly polyglot, uh, nation, uh, and also the recognition of the development of women and their value and, uh, their the, uh, the elements that they bring to business and to society.
Hello, vanakkam எல்லாருக்கும். Um, I thank you, Tamil Nesan, for opportunity to speak. We are actu- I'm actually the organizer of, I call myself professional conference organizer for uh, W I M Women Conference, uh, Leadership Conference, uh, and Top fifty Women Award. Why are we organizing this is because we want to recognize the women around the world. We have about twenty-three countries are coming to Malaysia, and it's a, a leadership conference. It's a very, very important conference that I want all of you to attend. And also for Malaysian women nomination, we will open up in the month of July, and all of you can, uh, uh, entrepreneurs, women can actually come and, uh, uh, attend this event. And, uh, I'm hoping a lot of sponsors, a lot of, uh, delegates will come for this event. To contact the secretariat, I'm Santi Ram. My phone number is zero one six nine eight zero zero eight five seven, or email secretariat at w i m dash malaysia dot com.
வணக்கம், என்னோட பேர் டாக்டர் சித்ரா தேவி. பெண்களுக்கான கருத்தரங்கு நடத்துறாங்க. இதுல முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னா, ஐம்பது பெண்களுக்கு, உலகம் முழுதும் உள்ள ஐம்பது பெண்களுக்கு அவங்க அங்கீகாரம் செய்ய போறாங்க, அவார்ட்ஸ் வழங்க போறாங்க. உலகம் முழுதும் உள்ள பெண்கள் மூவாயிரம் பேர் இதுல வந்துட்டு உறுப்பினரா இருக்காங்க. ஐம்பது பெண்களுக்கு அவங்க வந்துட்டு ஒரு அங்கீகரித்து அவங்களுக்கு ஒரு அவார்ட் வழங்க போறாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நீங்க எல்லாரும் பெண்கள், அதாவது மலேசியால உள்ள பெண்கள் நிறைய பேர் வர்த்தகத்துல இருக்கீங்க. வர்த்தகம்னு சொன்னா வந்துட்டு நீங்க ஒரு பெரிய ஆஃபீஸ்ல போய் இல்லை ஒரு பெரிய ஃபேக்டரியில அந்த மாதிரி வந்துட்டு ஓனரா இருக்கவங்க மட்டும்தான் வர்த்தகர் கிடையாது. வீட்டுல இருந்து வேலை சொந்த தொழில் செய்யறவங்களும் வர்த்தகர் தான். ஸோ நீங்க எல்லாம் பெண்கள் வந்துட்டு இப்ப நிறைய பெண்கள் வந்துட்டு முன்னேறிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கான அங்கீகாரம் இப்ப கிடைக்கிறது கிடையாது, ரொம்ப குறைவு அங்கீகாரம், பெண்களுக்கான அங்கீகாரம் ரொம்ப குறைவு. ஆனா இவங்க வந்துட்டு அந்த பெண்களை அங்கீகரிக்கணுங்கிறதுக்காகவே இந்த ஒரு சம்மிட், இந்த ஒரு கருத்தரங்கு அவங்க நடத்துறாங்க. இதுக்கு கண்டிப்பா நீங்க பெண்கள் இதுல வந்துட்டு கண்டிப்பா கலந்து கொள்ளணும். ஜூலை ஒண்ணுல இருந்து ஜூலை முப்பது வரைக்கும் அவங்க வந்துட்டு அந்த அப்ளிகேஷனை வந்துட்டு அவங்க அந்த வெப்சைட்டை கொடுப்பாங்க. அதுல போயிட்டு நிறைய துறைகள் இருக்கு. அதுல அந்த துறைகள்ல உங்களுக்கு உங்க அங்கீகாரம் வேணும்னு சொன்னா வந்துட்டு அதுக்கு நீங்க வந்துட்டு விண்ணப்பம் செய்யலாம். அந்த விண்ணப்பம் செஞ்ச பிறகு ஜட்ஜஸ் வந்துட்டு அதை தேர்ந்தெடுத்து நீங்க கண்டிப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டால் உங்களுக்கும் அந்த அவார்ட் கிடைக்கும். ஸோ நீங்களும் அதுல ஒரு ஆளா இருக்கலாம். அதனால கண்டிப்பா இந்த கருத்தரங்களை வந்து கலந்து கொள்ளுங்க. Website W W W dot W I M dash Malaysia dot com இந்த வெப்சைட்ல நீங்க போயிட்டு ஜூலை ஒன்னுல இருந்து ஜூலை முப்பது வரைக்கும் நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த கருத்தரங்களையும் கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க. நீங்க நிறைய பெண்களை, உலகம் முழுதும் உள்ள பெண்களை நீங்க உங்களுக்கு பார்க்கக்கூட சந்திக்கக்கூட வாய்ப்புகள் கிடைக்கும். அது மூலியமா உங்களோட வியாபாரம் வணிகம் பெருகும். இந்த நாட்டை விட்டு அடுத்த அயல் நாட்டுக்கு உங்களோட வணிகம் பெருகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை கண்டிப்பா பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
ஏனெனில் அவை சந்தை மாற்றங்களுடன் வேகமாக செல்ல முடியவில்லை. பெரும்பாலான ஊழியர்கள் தங்கள் தற்போதைய நிலையில் மகிழ்ச்சி அடையவில்லை என்றும் முதலாளிகள் தொழில்களை மாற்ற விரும்புவதாகவும் ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த நிலைமை தலைமைத்துவத்திற்கான பாரம்பரிய அணுகுமுறைகளை கேள்விக்குள்ளாக்குகிறது மற்றும் புதிய முன்னோக்குகளின் அவசியத்தை அடிக்கோடி காட்டுகிறது. குறிப்பாக குறைவான வழிகாட்டுதல் மற்றும் செயல்முறை சார்ந்த தலைமையிலிருந்து விலகி அதிக ஈடுபாடு மற்றும் மக்களை மையமாக கொண்ட திசையை நோக்கி வளர்ந்து வரும் போக்கு உள்ளது என்று கூறிய அவர், இந்த சிறந்த ஐம்பது தொழில்முறை மற்றும் தொழில் பெண் விருதுகள் அவர்களை பெரிதும் ஊக்குவிக்கும் என்று மேலும் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.